வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவரம் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாமூர் திருப்புகழ் மகாமந்திரத்தில் கௌமாரி தத்துவ வரிசைப்படி பாடல் 862 தனுநுதல் வெயர்வெழ என துவங்கும் திரிபுவனம் தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டான் திருவிடும் திரிபுவனம் அவர் பெருமாளின் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. தனதன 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 தத்தத் தத்தன தத்தத் தத்தன தந்ததான தனுநுதல் வெயர்வெழ விழிகுழி தரவளை சத்திக்க சில தித்திக்கப்படும் அன்பு பேசி தழுவிய மகளிர்தம் முகிழ்முலை உரமிசை தைக்க சர்க்கரை கைக்கப்பட்டன தொண்டை ஊறல் கனவிலும் நுகர்தரு கலவியின் வலையிடை கட்டுப்பட்டு உயிர் தட்டுப்பட்டு அழிகின்றதோதான் கதிபெற விதியிலி மதியிலி உனதிரு கச்சுற்றச் சிறு செச்சை பத்ம பதம் பெறேனோ சிறு செச்சை பத்ம பதம் பெறேனோ கதிபெற விதியிலி மதியிலி உனதிரு கச்சுற்றச் சிறு செச்சை பத்ம பதம் பெறேனோ முனைமலி குலிசை தன் மிருகமத புழகித முத்த சித்திர தனத்து கிச்சித அம்புராசி அம்புராசி முறையிட முது நிசிசரர் திரள் முதுகிட முட்டப் பொட்டெழ வெட்டி குத்தும் மடங்கல் வீரா அனுபவம் அளிதரு நிகழ்தரும் ஒரு பொருள் அப்பற்கப்படி ஒப்பித்தர்ச்சனை கொண்ட நாதா அகிலமும் அழியினும் நிலை பெறு திரிபுவனத்து பொற்புரு சித்தி சித்தர்கள் தம்பிரானே. அகிலமும் அழியினும் நிலை பெறு திரிபுவனத்து பொற்புரு சித்தி சித்தர்கள் தம்பிரானே. முருகா அனுபவம் அளிதரு நிகழ்தரும் ஒரு பொருள் அப்பற்கப்படி ஒப்பித்து அர்ச்சனை கொண்ட நாதா அகிலமும் அழியினும் நிலை பெறு திரிபுவனத்து பொற்புரு சித்தி சித்தர்கள் தம்பிரானே. கனவிலும் நுகர்தரு கலவியின் வலையிடை கட்டுப்பட்டு உயிர் தட்டுப்பட்டு அழிகின்றதோதான் கதிபெற விதியிலி மதியிலி உனதிரு கச்சுற்றச் சிறு செச்சை பத்ம பதம் பெறேனோ அனுபவம் அளிதரு நிகழ்தரும் ஒரு பொருள் அப்பர்க்கு அப்படி ஒப்பித்து அர்ச்சனை கொண்ட நாதா அகிலமும் அழியினும் நிலை பெறு திரிபுவனத்து பொற்புரு சித்தி சித்தர்கள் தம்பிரானே.
கதிபெற விதியிலி மதியிலி உனதிரு கச்சுற்ற சிறு செச்சை பத்ம பதம் பெறேனோ முருகா. கனவிலும் நுகர்தரு கலவியின் வலையிடை கட்டுப்பட்டு உயிர் தட்டுப்பட்டு அழிகின்றதோ தான் முருகா. கதிபெற விதியிலி மதியிலி உனதிரு கச்சுற்ற சிறு செச்சை பத்மபதம் பெறேனோ முருகா. முனைமலி குளிசை தன் மிருகமத புழகித முத்த சித்திர தனத்துக்கு இச்சிதன் அம்புராசி முறையிட முது நிசிசரர் திரள் முதுகிட முட்ட பொட்டு எழ வெட்டி குத்தும் வடங்கல் வீரன் அனுபவம் அடிதர் நிகழ்தரும் ஒருபொருள் அப்பர்க்கு அப்படி ஒப்பித்து அர்ச்சனை கொண்ட நாதன் அகிலமும் அழியினும் நிலைபெறு திரிபுவனத்து பொற்புரு சித்தி சித்திரர்கள் தம்பிரானின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சரம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா. குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சரம். பழனாபுரி இறைக்கு அரோகரா அரோகரா அரோகரா. முருகா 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 முருகா.